ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்காகத்தான் பொறுமையாக காத்திருக்கிறேன். அத்தனை பேருக்கும் யாராக இருந்தாலும் எளிதில் நான் தண்டனை கொடுத்து விட மாட்டேன். ஆனால் ஒருவருக்கு தண்டனை கொடுக்கிறேன் என்றால் என்னால் பார்த்து கொள்ள முடியாத சூழ்நிலையில்தான் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கிறேன் என்பதை என் குழந்தைகளுக்கு தெரியும். எத்தனை பெரிய பாவம் செய்து இருந்தாலும் ஒருவரை தண்டித்து அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். எப்படியாவது திருத்தி விடலாம் என்று போராடுவேன். திருத்த முடியாத கட்டத்தில் தான் நான் தண்டனையை கொடுப்பேன். அப்படி தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது யாருக்கு தெரியுமா? உன் துணைக்கு தான். இப்பொழுது உன்னுடைய முகத்திற்காகத்தான் பொறுமையாக நடந்ததை உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் கொடுக்கும் மன்னிப்பை தவறான முறையில் செயல்படுத்தி அதிலும் பாவத்தை சேர்த்து கொண்டிருக்கிறார் உன் துணை. உன் துணை எத்தனையோ முறை எச்சரித்து விட்டேன். வாழ்க்கையில் திருந்துவதற்கு அதிக சந்தர்ப்பத்தை கொடுத்தேன். அதையும் தவறவிட்டு எப்படியெல்லாம் அடுத்தவருக்கு துன்பங்களை கொடுப்பது என்று பார்த்து செய்யக்கூடாத தவறுகளை செய்து செய்யக்கூடாத தவறுகளுக்கு உடந்தையாகி உன் துணை செய்யக்கூடிய காரியங்கள் என் மனதை கலங்கியது, கலங்கடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் எத்தனை நாளைக்கு நான் பொறுமையாக இருப்பேன் என்று என்னால் சொல்ல முடியாது. உனக்காகத்தான் இந்த நேரம் முதற்கொண்டு கூட நான் பொறுமையாக காத்திருக்கிறேன். நேற்று உன் துணை செய்தது கூட எனக்கு பிடிக்கவில்லை. நல்ல காரியம் நடக்க வேண்டும், நல்ல காரியங்களை செய்து இழந்த வாழ்க்கையை பெற்று விடுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தேன். ஆனால் மேலும் மேலும் பிரச்சனைகளையும் பாவத்தையும் இழுத்து தலையில் போட்டுக்கொண்டு என்னையும் கோபப்படுத்தி வருகிறார். உன் துணை உன் முகத்தை மட்டும் நான் பார்க்கவில்லை என்றால் உன் துணைக்கு நான் இறுதி நாளாக மாற்றிவிடுவேன். அதற்கு பிறகு என் குழந்தையின் நிலையை நினைத்துதான் இப்பொழுது கூட பொறுமையாக இருக்கிறேன். அக்கிரமமாக காரியங்களை நிறையவே செய்து கொண்டிருக்கிறார் உன் துணை. அது உன் செவிகளிலும் வந்து சேரும். உன் துணை செய்த காரியமும் உன் துணை செய்த தவறும் கண்டிப்பாக உன் செவிகளில் எட்டும் வரை நான் ஓயாமல் இருப்பேன். உன்னுடைய முகத்திற்காகத்தான் உன் வாழ்க்கையை திருந்த வேண்டும் என்பதற்காக போராடி வருகிறேன். காலங்கள் தான் இனி சரியான பாதையில் கொடுக்கும் என்று காத்திருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.